السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. وقال أيضا: وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة. صدق الله العظيم. காடுகளிலும் மேடுகளிலும் பனிபடர்ந்த நாடுகளிலும் பாலைகளிலும் சோலைகளிலும் பனி உயர்ந்த தேசங்களிலும் வாழுகின்ற வம்பர்களை அடக்கி ஆளுகின்ற ஆட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனை போற்றி புகழ்ந்தவனாக. சலாத் என்னும் கருணை சலாம் என்னும் ஈடேற்றம் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை உண்மையான முறையில் நேசித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம்மவர்கள், இன்னும் வெளியிலிருந்து வரக்கூடிய முஃமினான முஸ்லிமான அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவில்லாமல் நிறைவோடு உண்டாவதென துவா செய்தவனாக. சங்கை பொருந்தி அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு சிறப்பு மிகு மாதத்திலே ஒரு சிறப்பான அரஃபாவுடைய நாளிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மை ஒன்று சேர்ந்திருக்கிறான். அருமையானவர்களே, இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதாத்துகள், ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் லில்லா, அல்லாஹுக்காக உரியது. அது எந்த அமலாக இருந்தாலும் சரிதான்.
இஸ்லாத்தை பொறுத்தவரையில் வணக்க வழிபாடுகளில் மற்ற மதத்தவர்களுடைய வணக்க வழிபாட்டிற்கும் பல்வேறு வித்தியாசங்களை வேறுபடுத்தி காட்டுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், நம்மிடத்திலே அழகு குத்துவதில்லை, நம்மிடத்திலே எந்த விதமான அந்நிய கலாச்சாரம் எதுவும் இல்லை, எல்லாமே இபாதத். நடைபயணம் இல்லை, பாத யாத்திரை இல்லை, துறவரம் என்பது இல்லை. இவை அனைத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு இனிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதே போன்றுதான் எந்த இபாதத்தை செய்தாலும், எந்த வணக்க வழிபாடுகளை செய்தாலும், எந்த வணக்க வழிபாடுகளிலும் சற்றும் தோய்வில்லாமல் ஒரு உற்சாகத்தோடு செய்யக்கூடிய இபாதத்துகளை தான், வணக்கங்களை தான் இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அருமையான அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் ஹியரத்து அம்ரா. அல்லாஹும் அவனுடைய தூதரும் எதை விதித்தார்களோ, மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் எதை இபாதத் வணக்கம் என்று சொன்னார்களோ அப்படிப்பட்டதிலே தனிப்பட்ட முறையில் எந்த இஷ்டமும் கிடையாது என்று குர்ஆன் சொல்லுகிறது. அருமையானவர்களே, இந்த வசனத்தின் மூலமாக நாம் சற்று சிந்தனை செய்து பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹுடைய கடமைகளை செயல்படுத்துவதில் தனிப்பட்ட எந்த விருப்பு வெறுப்புகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட மாட்டாது என்பது இந்த வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்தப்படுகிறது. அருமையானவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது வேறொரு ஆயத்திலே, தாஹா மா அன்ஸல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா, நபியை உம்மை சிரமப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த குர்ஆனை நாம் உன் மீது இறக்கி வைக்கவில்லை. இந்த குர்ஆனை நாம் உன் மீது லேசாக இறக்கி வைத்திருக்கிறோம். சிரமப்படுத்த வேண்டும் என்பதற்காக குர்ஆனை இறக்கி வைக்கவில்லை. அல்லாஹ் சொல்றான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் உஸ்ர் யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர் வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவானதையே விரும்புகிறான், கஷ்டமானதை அல்லாஹ் விரும்பவில்லை. அப்படி என்று சொன்னால் இலகுவாக எந்த இபாதத்தை செய்தாலும் எந்த வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் லேசான முறையில், அது நோன்பாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், குர்பானியாக இருக்கட்டும், எந்த வணக்க வழிபாடாக இருந்தாலும் அதிலே துளி கூட கஷ்டமில்லாத ஒரு நிலையை தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது. அருமையானவர்களே, ஏனென்று சொன்னால் இன்று மனிதர்கள் மக்களில் பலர்கள் எண்ணுவது அது கஷ்டம், பணங்காசு இருக்கு ஹஜ்ஜிக்கு போறது கஷ்டம், பணங்காசு இருக்குது குர்பானி ஆடை வாங்கி அறுத்து அதுக்காண்டி பராமரிப்பு செய்யறது கஷ்டம், எதுவும் கஷ்டம் இல்லை, எல்லாம் லேஸ். அல்லாஹ்வே சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. அல்லாஹ் அவனுக்கு என்ன செய்ய மாட்டான், சக்திக்கு மீறி எந்த ஆன்மாவுக்கும் கஷ்டம் கொடுப்பதில்லை. குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. இப்ப உதாரணத்துக்கு எனக்கு ஒரு 50 கிலோ தூக்க முடியும்னு வச்சுங்க, அந்த அளவுக்கு தான் அல்லாஹ் எனக்கு கஷ்டம் கொடுப்பான். கஷ்டத்துக்கு மீறி என்ன செய்ய மாட்டான், 100 கிலோ நீ தூக்கி தான் ஆகணும்னு அல்லாஹ் என்ன செய்யறதில்லை, சொல்றதில்லை. அப்ப லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, சக்திக்கு மீறி அல்லாஹ் எந்த கஷ்டத்தையும் எந்த ஆன்மாவுக்கும் கொடுக்கறது இல்லை. ஏனென்றால் இந்த தீன யுஸ்ருன், இந்த மார்க்கம் லேஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிச்சயமாக இந்த மார்க்கம் லேசானது. மேலும் சக்தியை மீறி வணங்குவதன் மூலம் மார்க்கத்தை நீங்கள் கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். சக்திக்கு மீறி எதுவும் கிடையாது. இபாதத்துடைய விஷயத்தில் கூட லேசானதை இஸ்லாம் விரும்புகிறது. வணக்க வழிபாடுகளை லேசாக விரும்புகிறது. அத்தீன் யுஸ்ருன், இந்த மார்க்கம் லேஸ். அதே மாதிரி இந்த மார்க்கத்தில் நிர்பந்தமும் இல்லை, இந்த அமலை செஞ்சுத்தான் ஆகணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நோன்பு வைக்கிறோம், முடிஞ்சாதான் நோன்பு, முடிஞ்சாதான் நோன்பு. நோன்பு வைக்க முடியலையா, அதுக்கு வழிமுறை என்ன? கஃபாரா. அதுக்கு என்ன கஃபாரா, அதுக்கு என்ன வழிமுறை, அதை பார்த்து செய்யணும். அருமையானவர்களே, அப்ப இந்த மார்க்கம் லேசு, இந்த மார்க்கத்தில் உள்ள அனைத்து சட்ட திட்டங்களும் லேசு. ஆனா நாம தான் அதை பெருசா எடுத்துக்கிறோம், நாம தான் கஷ்டப்படுத்திக்கிறோம். இதை நான் எதுக்காக குறிப்பிடுகின்றேன் என்று சொன்னால், அருமையானவர்களே, இந்த மாசம் தியாகம் நிறைந்த மாசம். இந்த மாதம் அதிலும் குறிப்பாக முதல் 10 நாட்கள் அல்லாஹுவால் அனைத்து அமல்களும் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய மாதம் முதல் 10 தினங்கள். அதிலே குர்பானியும் அடங்குகிறது, ஹஜ்ஜும் அடங்குகிறது. ஆனா இன்னைக்கு அதை ஒரு கஷ்டமாக நினைக்கக்கூடிய சமுதாயம், அது என்னவோ ஒரு பெரிய மலை மாதிரி, ரொம்ப லேசு. ஒரு காலம் இருந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் தெரியும், முன்னோர்களுக்கு தெரியும். ஒரு ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொன்னா எவ்வளவு நேரம், எவ்வளவு நாட்கள் ஆகும்? 45 நாள் குறைந்தபட்ச கடல் மார்க்கம். இன்னைக்கு தாங்க பிளைட்டு. கடல் மார்க்கம் எங்க பாட்டனார் போயிட்டு வந்திருக்காங்க, கடல் மார்க்கமா தான் போயிருக்காங்க. 45 நாள் குறைந்தபட்சம். அப்ப அந்த கடல்ல, அதாவது சென்னை போய் துறைமுகத்துக்கு போய், அதுக்கப்புறம் அங்கிருந்து கப்பலை பிடிச்சி கப்பல்ல போய் கடல்ல போகிட்டே இருக்கும்.
இன்னைக்கெல்லாம் அப்படி இல்லையே. துல்ஹஜ் மாசம் பிறந்து பிறை 5ல போனா கூட போதும். ஏன்னா நமக்கு அங்க தேவை எத்தனை நாள்? 4 நாள், 3 நாள், 4 நாள் தான் அங்க தேவை. 5 நாள் தான் நமக்கு அங்க தேவையான நாள். 5 நாள் தான். எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு 4 நாள் இருந்து ரவுலாவை, நபியுடைய ரவுலாவை நான் பார்த்துட்டு வரேன்னாக்கா யாரும் எதுவும் சொல்ல போறதில்லை. நபியுடைய ரவுலாவை பார்ப்பதும் நமக்கு என்ன செய்யுது, அவசியமானதுதான். ஏன்னா மதீனாவுடைய மண் அப்படிப்பட்ட இடம், மதீனாவை பார்த்துதான் ஆகணும். அருமையானவர்களே, அப்போ 5 நாள் அது எப்படி ஆகணும்? 10 நாள் போதுமானது. ஒரு ஹஜ்ஜை முடிச்சுட்டு வெளியே வந்துருவாங்க. மார்க்கம் லேசு இல்லையா? அந்த இபாதத்தை செய்வதில் கூட இன்னைக்கு சுணக்கம். பொருளாதாரம் இருக்கு, பலகீனம். பொருளாதாரம் இருக்கு, பலகீனம். இன்னொரு தெளிவா சொன்னா, எங்க போனா கூட்ட நெரிசல்ல நான் மூத்தா போயிட்டு தான் போறேன், கூட்ட நெரிசல்ல நான் மூத்தா போயிடுவேன், இதை காரணமா வச்சு இன்னும் ஹஜ் செய்யாம பலர்கள். தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவான், வீடு போ போன்னுது, காடு வா வான்னுது. காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது, ஆனா கடமைகள் நிறைவு செய்வதில் இன்னும் குறை இருக்கிறது. கடமைகளை நிறைவேற்றுவதிலே குறை இருக்கு. இருக்கா இல்லையா? அருமையானவர்களே, திரும்பியும் சொல்றேன், இந்த மார்க்கம் லேசு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அத்தீன் யுஸ்ரன், இந்த மார்க்கம் லேஸ், நிச்சயமாக இந்த மார்க்கம் லேஸ். மேலும் சக்திக்கு மீறி நீங்க என்ன செய்யாதீங்க, இபாதத் செய்யறன்ற பேர்ல உங்களை நீங்கள் என்ன கடினமாக்கி கொள்ளாதீர்கள். அதுக்கு நிறைய வரலாறு. ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி, சக்திக்கு மீறி இபாதத் செய்யறதுனால ஒரு சமுதாயம் அழிந்ததை போன்று நீங்கள் அழிந்து விடாதீர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இதை 3 முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப சொன்னார்கள். ஒரு சமுதாயம் சக்திக்கு மீறி இபாதத் செய்ததை போன்று நீங்கள் இபாதத் செய்து என்ன செய்ய வேண்டாம், உங்களை அழிவில் போட்டுக் கொள்ளாதீர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலாம் இபாதத் செய்யணும்னு சொன்னா அவங்களுக்கு ஆயுள் காலம் கூட, அவங்களாம் 400 வருஷம் 500 வருஷம் அசால்ட்டா வாழ்வாங்க. அல்லாஹ் அப்படி ஆயுள கொடுத்திருந்தான். என்ன செய்வாங்கன்னா அவங்களுடைய இபாதத்துல பல மணி நேரம், 6 மாசம் நோன்பு, 6 மாசம் நோன்பு, அவங்களுக்கு எல்லாமே என்னன்னா வேற வேற விதமா வித்தியாசமா தான் இருக்கும். ஆயுட்காலம் அதிகம்.
ஆனா இபாதத் செய்யக்கூடிய விஷயத்துல பார்த்தா ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்குவாங்க. உதாரணத்துக்கு நமக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கும் மற்ற சமுதாயத்துக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். கையில இருக்குல்ல, நம்ம கையில நுத்துஃபான்னு சொல்லக்கூடிய அந்த விந்து அணு பட்டுச்சு நம்ம என்ன செய்வோம்? நம்ம ஷரியத் என்ன சொல்லுது? இஸ்லாமிய மார்க்கம் குறிப்பா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து என்ன சொல்லுது? அதை எடுத்து என்ன செஞ்சோம்? தண்ணியை போட்டு கசக்கி கழுவி சுத்தம் பண்ணிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அப்படி கிடையாது. அந்த பாகத்தை அப்படியே வெட்டி போட்டுருவாங்க. கொஞ்சம் நுத்துபா பட்டுருச்சுன்னா, ஒரு துளி விந்து துளி கையில பட்டுருச்சுன்னா என்ன தொழுவ கூடாது இல்லையா? உடனே என்ன செஞ்சிருவாங்க? அந்த பாகத்தை அப்படியே வெட்டி போட்டு ஒட்டு போட்டுக்குவாங்க. இவ்வளவு கடினமான சட்டங்கள். ஆனா நமக்கு அப்படி இல்லைல்ல. உம்மத்தே முஹம்மது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் இல்லைல்ல. கையில நுத்துபா பட்டுச்சுன்னா என்ன செய்யணும்? கொஞ்சம் அப்படியே கசக்கி புளிஞ்சு காய போட்டு கொஞ்ச நேரத்துல உரசிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு சிறுநீர் பட்டாலும் அதான் சட்டம், நுத்துபா பட்டாலும் அதான் சட்டம், எந்த நஜீஸ் பட்டாலும் சட்டம் ஒன்றே. ஆனா முன்னால் வாழ்ந்த காலத்துடைய மக்கள்கிட்ட அந்த சட்டம் அப்படிலாம் கிடையாது. வெட்டி போட்டுருந்தோம், அந்த பகுதியே எடுத்துடணும். சோழலே, மார்க்கமும் லேசு, இபாதத் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் லேசாக்கி வச்சிருக்கான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபிக்கு வந்தாங்க. மஸ்ஜித் நபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. அந்த நேரத்துல ஒரு தூண்ல கயிறு கட்டப்பட்டிருக்கு. அதை பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, இந்த கயிறு எதுக்குப்பா கட்டப்பட்டிருக்குன்னு கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், உங்களுடைய மனைவியில் ஒருவரான ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்காக உள்ளது அது. இரவுல தூங்கும் போது என்ன செய்வாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடும் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய, அதாவது மஸ்ஜித் நபியும் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீடும் அருகாமையில் இருந்துச்சு. இங்கேருந்து இந்த நீட்டா கயிறை கட்டி அவங்க வச்சுக்குவாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னா, இரவுல இடுப்புல கட்டிக்குவாங்களாம், கட்டிக்கிட்டு படுத்துருவாங்க. இரவு நேரத்துல ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும் பொழுது அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் என்ன செய்யணும்? வரணும். அதுல அப்ப எந்திரிக்கணும். அப்ப எந்திரிக்கும் போது என்ன செய்யும்? சிரமம், தூக்கம் மிகச்சி தஹஜ்ஜத்து கிடைக்காம போயிடுன்றதுக்காண்டி அவங்க அந்த மாதிரி செய்வாங்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்த்தாங்க. முதல்ல அந்த கயிறு அவுத்து போடுங்கன்னாங்க. ஏன் கயிறு அவுக்க சொல்லிட்டாங்க? எதுக்காண்டி அவுக்க சொல்லிட்டாங்க? மார்க்கத்துல அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. தஹஜ்ஜத் அப்படியே நபிமார்களுக்கு மட்டும்தான் தஹஜ்ஜத் ஃபர்லு. உம்மத்துல உள்ள நபிமாருடைய மனைவிமார்களுக்கே தஹஜ்ஜத் ஃபர்லு கிடையாது. நபிமாருடைய மனைவிமார்களுக்கு தஹஜ்ஜத் ஃபர்லு இல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, அல்லாஹ் ஏன் மேலதான் ஃபர்லாக்கி இருக்கான், உங்களுக்கு மட்டும் கஷ்டம் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் உங்கள் மீதும் அதை ஃபர்லாக ஆக்கியிருப்பான்.
தஹஜ்ஜத்துடைய தொழுகை ஒருத்தர் நீயத்து வச்சுட்டு படுக்கிறாரு, முடியல தூங்கிட்டாரு, அல்ஹம்துலில்லாஹ் தஹஜ்ஜத்தோட நன்மை கிடைச்சிடும். சரி, எந்திரிச்சிருக்காரு தொழுகிறாருன்னா அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கு உண்டான பலனும் கிடைச்சிடும். இதனால என்னென்ன கஷ்டப்படுத்திக்க வேண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த வணக்கத்தையும் எந்த இபாதத்தும் கஷ்டம் கிடையாது. ஒரு தடவை ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யமன் தேசத்துடைய கவர்னர், யமன் நாட்டுடைய கவர்னர். மக்களுக்கு கவர்னர் தான் மக்களுக்கு தொழு வைக்கணும், தொழு வைக்கக்கூடிய இமாம் அவர் தான், நீதிபதி அவர் தான், எல்லாமே அந்த கவர்னர் தான் செய்யணும். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்யறாங்கன்னா, ஒவ்வொரு நாளும் இஷாவுடைய தொழுகையை நீண்ட நேரம் தொழு வைப்பாங்க. ஜோஷ், தொழுகையினுடைய இன்பம், ஆர்வம், அந்த இன்ப ஆர்வத்தெல்லாம் தனிப்பட்ட முறையில் நின்று தொழுதுக்கலாம். பட் ஜமாத்தோட நின்று தொழு வைக்கும் பொழுது அதனால என்ன ஏற்படும் தெரியுமா? பெரியவர்கள் இருப்பாங்க, கர்ப்பிணி பெண்கள் இருப்பாங்க. ஏன்னா கர்ப்பிணி பெண்கள்லாம் அன்றைக்கு எல்லாருமே பள்ளிக்கு வந்து தொழக்கூடிய மக்களா இருந்தாங்க. பிரயாணம் செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க, பல்வேறு மக்கள் இருப்பாங்க. ஆனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா என்ன செய்வாங்கன்னு சொன்னாக்கா நீண்ட நேரம் தொழு வைப்பாங்க. அதனால சஹாபாக்கள் பார்த்தாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் ரொம்ப நேரம் தொழு வைக்கிறேன். இன்னைக்கு சொல்றாங்களா இல்லையா? நம்ம கம்மியா தொழு வச்சாலும் கம்மியா தொழு வைக்கிறேன்றாங்க. கொஞ்ச நேரம் அதிகம், 13 நிமிஷம் ஆயிடுது, ஒரு 10 நிமிஷம், ஒரு 12 நிமிஷம் ஆயிட்டா கூட ரொம்ப நேரம் தொழு வைக்கிறாருங்கன்றாங்க. நம்மளையே சொல்றாங்க. நல்லா இதெல்லாம் சொல்லல, மிகைப்படுத்தலாம் சொல்லல. ஒரு 8 நிமிஷத்துல முடிச்சுட்டா கூட உடனே பாரு என்ன தொழு வச்சாருன்னு தெரியல, அதுக்குள்ள சலாம் கொடுத்துட்டாரு, அத்தனை நேரத்து கூட என்னால ஓத முடியல, இப்படி எங்கிட்டயே சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் மிகைப்படுத்தலாம் பேசல. நீண்ட நேரம் ஆயிட்டனால நீண்ட நேரம் ஆயிடுச்சுன்றாங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல நபிகிட்ட போய் சொல்லப்படுது, யார சொல்லலாம் நீண்ட நேரம் தொழு வைக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு, அஃபத்தானுனையா முஆத், முஆத் என்ன குழப்பம் பண்றியா? மக்களுக்கு நீ குழப்பம் செய்யறியா? சுருக்கமா தொழுவை, குழப்பம்லாம் வேண்டாம். என்ன, உன்னை பின்பற்றி தொழக்கூடிய மக்கள் இடத்துல யார் இருக்கா? கருப்பிணி பெண்கள் இருக்காங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கருப்பிணி பெண்கள் தொழுகிறாங்க, வயது முதிர்ந்தவர்கள் தொழுகிறாங்க. அன்னைக்கெல்லாம் சேர் கிடையாது, நபியுடைய காலத்துல சேரே கிடையாது உட்கார்றதுக்கு. எல்லாமே என்ன செய்யணும்? நின்று தொழுவணும் இல்லையா உட்கார்ந்து தொழுவணும். இன்னைக்காவது நம்ம என்ன செய்யறோம்? கால் வலி, மூட்டு வலி, பல்வேறு பிரச்சனைக்கான சேரை போட்டு சேர்ல சொகுசா தொழுகிறோம். நபியுடைய காலத்துல அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் சஃப்ல தான் நிக்கணும், எல்லா மக்களும் சஃப்ல தான் நிக்கணும். அப்படி இருக்கிற சமயத்துல ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அஃபத்தானுடைய முஆத், முஆத் என்ன குழப்பம் செய்யறியா? அந்த மக்களுக்கு மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்துறியா? நீ அப்படிலாம் தொழு வைக்கணும்னு அவசியம் இல்லை, சுருக்கமா தொழுவை. சவுத் ஆப்பிரிக்கால இன்னைக்கும் சவுத் ஆப்பிரிக்கால ஃபஜ்ருடைய தொழுகைக்கு குல் ஹுவல்லாஹ் சூரா ஓதுவாங்க.
முதல் ரக்காத்துல 6 ஆயத்துகள் அளவுக்கும், இரண்டாவது ரக்காத்துல குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதி இன்னைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளை தொழ வைக்கிறாங்க. ஏன்? மக்களுக்கு சடைவு ஏற்படக்கூடாது. நாமளும் அப்படிதான் ஃபஜ்ருடைய தொழுகையில முதல் ரக்காத்துல 5 நிமிஷம், ரெண்டாவது ரக்காத்துல 3 நிமிஷம், 10 நிமிஷத்துல சலாம் அலைக்கும், 10 நிமிஷம் சலாம் கொடுத்துருவோம். ஏன்? மக்கள் சடைவு அடையக்கூடாது. பின்பற்றி தொழக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க? வயிறு கலக்கம் அல்லது பசியினுடைய கொடுமை இருக்கு, டீ குடிக்க நினைப்பாங்க. நிறைய பேர் அதானே தொழுத முடிச்ச உடனே வேகமா போனோம்னா முதல்ல டீ. ஏன்? அது அவங்களுடைய சூழ்நிலை, அது ஒரு பழக்க வழக்கங்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் நான் அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்க முடியுமா? சூரா யாசின் ஆரம்பிச்சு யாசின்ல இருந்து அப்படியே வள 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 வளன்னு ஓதி இலைஹி துர்ஜஊன், எத்தனை நிமிஷம் ஆயிடும்? 12 நிமிஷம் ஆயிடும். அப்ப ஏன் சொல்ல மாட்டாங்க வந்து? இது போன்றுதான் நபியுடைய காலத்தில் சொல்லப்பட்டுச்சு. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, யா முஆத், அந்த மக்களுக்கு மத்தியில் என்ன குழப்பம் பண்றியா? மார்க்கம் லேஸ் சொல்லலாம்னு சொன்னாங்க. மார்க்கம் லேஸ், மார்க்கம் கஷ்டம் கிடையாது. ஃபஜ்ருடைய தொழுகையா அதுக்கு தகுந்த மாதிரி, லுஹரா அதுக்கு தகுந்த மாதிரி. அருமையானவர்களே, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள், குழப்பம் பண்ண வேண்டாம், நீங்கள் தொழுகையுடைய விஷயத்திலே அந்த மக்களுக்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ இந்த இபாதத்துடைய விஷயங்களிலே, வணக்க வழிபாடுகளுடைய விஷயங்களிலே எதிலும் கஷ்டத்தையோ அல்லது ஒரு சிரமத்தையோ இந்த மார்க்கம் நமக்கு கொடுக்கல. ரொம்ப லேசாக தான் என்ன செய்து மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் குர்ஆனிலே கட்டளையிடும் பொழுது கூட, குர்ஆனை இறக்கும் பொழுது கூட இப்படி சொல்லுகிறான், தாஹா மா அன்ஸல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா. நபியே, உமக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த குர்ஆன் நம்ம இறக்கல. ஏன்னா குர்ஆனுடைய ஒவ்வொரு வார்த்தைகள், வசனங்கள் எல்லாமே லேசு, படிப்பதற்கு இலகுவான ஒரு குர்ஆன். மற்ற வேதங்களை விட குர்ஆன் ரொம்ப லேசான வேதம். அப்போ குர்ஆனை கஷ்டப்படுத்துவதற்காக நாம் இறக்கவில்லை என்று சொல்லும் பொழுது அப்ப எல்லாமே நமக்கு லேசானத்தான். ஆனால் மனிதன் தனக்கு தானே கஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கிறான். இஸ்லாம் சொல்லுகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அருமையானவர்களே, நாம செய்யக்கூடிய இபாதத் வணக்க வழிபாடுகள், ஒரு சஹாபி வரார், ஆயிஷா அம்மையார்ட்ட கேட்கிறார். யார் ஆயிஷா அம்மையார்ட்ட எப்படி கேட்கிறாரு?
மூன்று சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவியான ஆயிஷா அம்மையார்ட்ட வந்து கேட்கறாங்க, நபியுடைய இபாதத் எப்படி இருக்கும்னு கேட்கறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வணங்கக்கூடிய அவங்களுடைய இபாதத்துடைய நிலை எப்படி இருக்கும்? அப்போ அவங்க சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இபாதத் எல்லாத்துலயும் கரெக்டா செய்றாங்க, எதுலயும் குறை இருக்காது, எந்த வணக்கமாக இருந்தாலும் கரெக்ட் சரியா செய்வாங்க, எந்த குறையும் இருக்காது. இப்படி சொன்ன உடனே அந்த மூணு பேரும் எடுக்கிற முடிவு என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல நின்று வணங்குவாங்க. ஒருத்தர் சொல்றார், சஹாபாக்கள் மூணு பேர்ல ஒருத்தர் சொல்றார், நான் என்ன செய்ய மாட்டேன், இனிமே நான் இரவு முழுவதும் வணக்கத்திலேயே தான் இருப்பேன். ஒண்ணு. ரெண்டாவது ஆள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைப்பாங்களா? வைப்பாங்க. ரைட், இனிமே நான் என்ன செய்வேன், நோன்பு வச்சுக்கிட்டே தான் இருப்பேன், நோன்பை விட மாட்டேன். மூணாவது ஆள் சொல்றார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்காஹ் செஞ்சிருக்காங்க 11 மனைவிமார்களை. அவரு சொல்றாரு, நபி வந்து இந்த அந்தஸ்து அடைஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அப்ப நாம குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டா நமக்கு என்ன செய்யும், இபாதத்துல நம்ம குறை ஏற்படுறோம், அதனால கல்யாணமே செஞ்சக்கூடாது. இப்படி ஒரு முடிவு எடுக்கிறார். மூணு சஹாபாக்களும் மூணு விதமா முடிவு எடுத்து வச்சிருக்காங்க. இப்படி முடிவு எடுத்து இவங்க பேசிட்டு இருக்கும் போதே ரசூலுல்லாஹ் உள்ள வந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, என்னப்பா நீங்க பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்க பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். இந்த மார்க்கம் லேசான மார்க்கம், மார்க்கம் லேசு, இபாதத்தும் லேசு, எல்லாமே லேசு தான். அது என்ன, அது திருமணம் செய்ய மாட்டேன்னு நீ என்ன சத்தியம் செய்யற? நான் திருமணம் செய்யலையா? நான் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடலையா? நான் குழந்தை குட்டிகளை பெற்றுக்கலையா? அதனால இது நீ சொல்றது தவறு, திருமணம் செஞ்சுக்கணும் முதலாவது. ரெண்டாவது ஆளு செல்லலாம்னு சொல்றாங்க, நீ என்ன சொன்ன, நோன்பு வச்சுட்டே இருப்பேன்னு சொன்னியா? நோன்பு வைக்கிறது சட்டம் என்ன தெரியுமா? 11 மாதங்கள் உனக்கு, ஒரு மாதம் அல்லாவுக்கு, ஒரு மாதம் வச்சா போதும். சரி, உனக்கு ஆசை இருக்கு, நோன்பு வைக்கணும்னு ஆசை இருக்கா, அப்ப என்ன செய்ய, மாசத்துல 3 நாள் வை. ரெண்டாவது ஆள். மூணாவது ஆள் சொல்லலாம்னு சொன்னாங்க, இரவு முழுவதும் நான் நின்று வணங்குவேன், இரவு முழுவதும் நான் நின்று வணங்குவேன். அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, அப்படிலாம் இரவு முழுவதும் சைதாவில் இருக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. தூங்கு, கொஞ்ச நேரம் நீ தூங்கு, அதுக்கப்புறம் என்ன செய்ய, எந்திரிச்சு உனக்கு சக்தி இருந்துச்சுன்னா தஹஜ்ஜத் தொழு. அதனால இப்படிலாம் சொல்லிட்டு சொல்லலாம்னு சொன்னாங்க, யார் நம்முடைய வழிமுறையை புறக்கணிப்பாரோ ஃபலைஸ மின்னா, ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னா, யார் என்னுடைய வழிமுறையை புறக்கணிப்பானோ அவன் என்னை சார்ந்தவன் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த மூணு பேர்த்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்க, என் வழிமுறை என்ன ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நான் திருமணம் செய்யறேன், இரவுல நின்று வணங்குறேன், மாதம் மாதம் நோன்பு வைக்கிறேன். குறிப்பா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா நோன்பு வைக்கிறாங்க, தப்பில்லை. ஆனா மனைவிமாருடைய ஹக்குன்னு ஒண்ணு இருக்கு பத்தியா, ஹக்குலயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறை வச்சதில்லை.
ஹுக்கூக்குல்லாஹ், ஹுக்கூக்குல் இபாத். அடியான் அடியானுக்கு செய்ய வேண்டிய கடமை, அடியான் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அடியான் அடியானுக்கு செய்ய வேண்டிய கடமையில நான் குறை வைக்கல. ஏன்னா 11 மனைவிமாரை திருமணம் செய்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, அப்போ இபாதத்துல வணக்க வழிபாடுகள் என்பது லேசானது. அத்தீனு யுஸ்ருன் வலா துஅஸ்ஸிர், நீங்கள் கஷ்டப்படுத்திக் கொள்ளாதீர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்றாங்க. அருமையானவர்களே, இந்த நேரத்தில் இதை நான் எதற்காக குறிப்பிடுகின்றேன் என்று சொன்னால், ஹஜ் செய்ய வேண்டிய, குர்பானி கொடுக்க வேண்டிய இந்த காலகட்டங்களில் இன்னைக்கு மக்கள் எப்படி தெரியுமா, எது குர்பானி கொடுக்கிறது ஒரு அவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமா, ரொம்ப லேசு. இன்னைக்கெல்லாம் ரொம்ப லேசு. பணம் தான், பணத்தை கொடுத்தா குர்பானி ஆட்டோமேட்டிக்கா நடக்க போகுது. ஹஜ்ஜா ரொம்ப லேசு. ஆனா இதை ஒரு கஷ்டமா நினைச்சு இந்த மாதிரி இபாதத்துகள்ல மக்கள் புறக்கணிக்கிறது, இதை வந்து அவாய்ட் பண்றது, நேரம் வந்தா பாத்துக்கிறது. தொழுகைக்கே அழைப்பு கொடுக்கப்பட்டு நேரம் வந்தா இன்னும் எனக்கு அந்த இது வரலங்க. ஒருத்தர் என்கிட்ட ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. ஒருத்தர் இப்படி கேட்டாரு, நான் என்ன பாவம் செஞ்சேன்னு என்ன தொழுகை கூப்பிடுறேன்னு கேட்கிறாரு. என்ன கேட்டாரு? நான் என்ன பாவம் செஞ்சுட்டேன், என்ன நீங்க தொழுகை கூப்பிடுறீங்கன்னு என்ன கேட்டாரு. அப்ப என்ன ஆகி போச்சு தெரியுமா? பாவிகள் தான் தொழுகையாளின்ற மாதிரி நிலையை உருவாயிடுச்சு. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும் சோழலே. அதனால கஷ்டம் என்று எண்ணினால் கஷ்டம், லேஸ், மார்க்கம் லேசு. அதனால இந்த மார்க்கத்தை நாம் உணர்ந்து கொள்வோம். அல்லாஹுடைய கட்டளை, பெருமானாருடைய சுன்னத்தை லேசாக கருதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் இரண்டு உலகிலும் வெற்றியை தந்தருள்வானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து விரைவாக சுன்னத் தொழுது முடிங்க. 1:10க்கெல்லாம் ஹுத்பா ஓதப்படும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.